அதே தான் நான் கேட்குறேன். அப்போ ஆண்களையும் அதே பழக்குங்க. ஏன் எங்களை மட்டும் அதையே செய் செய்யின்னு சொல்றீங்க?
ஆ, ஊரடங்கு அவனுக்கு தானே.
அவனுக்கும் தானே, அப்போ அவனும் செய்யட்டும் தான் கேட்குறேன். எனக்கு அந்த லாஜிக்கே புரியல சார் இப்போ வரைக்குமே. இப்போ அரேஞ்ச் மேரேஜ்னு சொல்றாங்க, அந்த பையன் யாருன்னே எங்களுக்கு தெரியாது. ஒரு ஜோஷியம் அது இதுன்னு எல்லாத்தையும் நம்புறாங்க. ஆனா எங்களை நம்ப மாட்றாங்க. அடுத்த மாசம் கல்யாணம், நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னா அவன் கூட பேசணும், எங்களுக்கும் அவங்களுக்கும் செட் ஆகுமான்னு நான் பார்க்கணும். எதுவுமே பார்க்காம கல்யாணம் பண்ணிக்கோனா அதுக்கான டைம் தான்.
நான் அப்படித்தானே பண்ணேன், நான் நல்லா தானே இருக்கேன்.
ஆ அதை தான் சொல்லுவாங்க. நீங்க பண்ணீங்க ஓகே, உங்களால அதை மேனேஜ் பண்ண முடிஞ்சுது. எங்களால மேனேஜ் பண்ண முடியணும்ல, எங்களுக்கான அந்த டைம் கொடுங்க. அட்லீஸ்ட் கொஞ்ச நாள் நான் பேசுறேன், எனக்கு செட் ஆகுமா என்னன்னாது நான் பார்க்கணும்ல. அட்லீஸ்ட் பேசிக்கான ஒரு விஷயம் இருக்கும். அதுக்குன்னு பொண்ணுங்க வந்து அடங்கவே மாட்டாங்க, புடிக்கெல்லாம் தூக்கி போட்டு வந்துருவாங்க அப்படின்னு உடனே சொல்லுவாங்க. அப்படி கிடையாது, எல்லாமே அவங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போற குணம் பொதுவாகவே பொண்ணுங்க கிட்ட இருக்கு. ஸோ நான் திரும்ப சொல்ற அதே விஷயம் தான், அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. அந்த டைம் தான் அவங்க கேட்குறாங்க. நீங்க அதுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க ஆசையை அவங்க நிறைவேற்றுவாங்க. ஏன்னா அம்மா மேல எல்லாமே பாசம் வச்சுட்டு தான் பேசுறாங்க. நான் அது செய்றேன் இது செய்றேன்னு இவ்வளோ சொல்றதே பெரிய விஷயம் தான். ஸோ அந்த டைம் அவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எங்க அம்மாவும் இப்படிதான் இப்படிதான் பேசுவாங்க.